கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதம் 115:11 வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பார்த்து சொல்லுகிற காரியம், நானே உங்களுக்கு துணையும் கேடகமுமாய் இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளில் பேசி கொண்டிருக்கிறார். இந்த நாளில் நமக்கு விரோதமாக எழும்புகிற காரியம், நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்துரு, நமக்கு விரோதமாக எழும்புகிற வியாதி, நமக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத மனுஷர்களுக்கு கர்த்தர் அப்படியாப்பட்ட காரியத்திலிருந்து நமக்கு அவர் துணையும் கேடகமுமாக இருக்க போகிறார். அவர் துணையாக இருக்க போகிறார். வேதத்தில் பார்க்கிறோம், பயப்படாதே பயப்படாதே, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் நமக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறார். எப்போ அவர் நமக்கு துணையாக இருப்பார், எப்போ அவர் நமக்கு கேடகமாக இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்ப்போமானால், மேலுள்ள வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே. கர்த்தருக்கு யார் பயப்படுறாங்களோ அவங்கள பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறாரு, நான் உங்களுக்கு துணையும் நான் உங்களுக்கு கேடகமுமாய் இருப்பேன் என்று சொல்லி. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்சு நம்ம நைட்டு இரவு வேலையை காண்ற வரைக்கும், நம்ம படுக்கையில் போகிற வரைக்கும், நம்ம கண் இமைக்கிற நேரத்தில் நமக்கு என்ன வேணால் நடக்கலாம். எத்தனையோ பேர் காலையில் பார்க்குறவங்கள சாயங்காலம் நம்ம பார்க்க முடியல, காலையில் வெளியில் போகிறவங்கள வீடு திரும்ப முடியல. எத்தனையோ விபத்து, எத்தனையோ ஆபத்து, எத்தனையோ வியாதி, எத்தனையோ விதமான போராட்டம், பிரச்சனை, நெருக்கடி எல்லாம் இருக்கிற சூழ்நிலையிலையும் அவருடைய கிருபை நம்மளை தாங்குகிறதா இருக்கிறது. அவர் நமக்கு துணையாக இருக்கிறார். மனுஷங்களோட துணை அல்ல, நம்மளுடைய வாழ்க்கை துணை அல்ல, நம்ம கூடயே இருக்கிற நண்பர்களுடைய துணை அல்ல. நம்மளை உண்டாக்கினவர், தாயின் வயிற்றிலே நம்மளை உருவாக்கி இந்த நாள் வரைக்கும் நம்மளை பாதுகாத்து நம்மளை வழிநடத்தி நமக்கு ஆபத்து பிரச்சனை வரும் பொழுது அவர் கேடகமாக இருந்து அரணும் கோட்டையுமாக இருந்து நம்மளை பாதுகாக்கிற அந்த தெய்வம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம உயிரோடு இருக்கிறோம். அப்போ அவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு துணையும் கேடகமுமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதலாவது கர்த்தருக்கு பயப்படணும். அதுதான் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே.
முதலாவது தெய்வத்துக்கு பயப்படுகிற பயம் இருக்கணும். நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்ம எப்படி அதிகாரங்களுக்கு பயப்படுறோமோ, நம்ம எஜமானுக்கு எப்படி பயப்படுறோமோ, அதே மாதிரி நமக்கு ஜீவனை கொடுத்த, நம்மளை உயிரோடு பாதுகாக்கிற நம்ம தெய்வத்துக்கு பயப்படுகிறவர்களாக இருக்கணும். பயம் இருக்கணும், தெய்வ பயம் இருக்கணும். அதிகாலையில் எழும்பி அவருடைய சத்தத்தை கேட்குறவங்களா இருக்கணும். நம்ம அதிகாலையில் எழும்பின உடனே, காலையில் எழும்பின உடனே நம்ம ஃபோனுக்கோ இல்லை வேறு மனுஷங்களுடைய சத்தத்துக்கோ கொடுக்காதபடிக்கு அவருடைய சத்தத்தை அவர் அதிகாலையில் தேடும் பொழுது அவரை கண்டடையத்தக்கவர்களாக இருக்கிறவர்களாக இருக்கிறோம். அவருடைய சத்தத்தை கேட்கணும். வேதத்தை பார்க்குறவங்கள படிக்கிறவங்களா இருக்கணும். ஃபோனை பார்க்காதபடிக்கு நம்ம அதிகாலையில் தேவனுடைய சத்தத்தையும் நம்மளுடைய சமூகத்தில் நம்மளை இந்த நாள் முழுதுமாய் அர்ப்பணித்து ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேணும். அப்படி இருந்தால் மாத்திரம்தான், அப்படியாப்பட்ட பயம் இருந்தால் மாத்திரம்தான் அவர் நமக்கு துணையும் கேடகமுமாய் இருப்பார். ரெண்டாவது ஒரு காரியத்தை பார்க்குறோம், கர்த்தரை நம்புங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள். அப்போ கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்தா மாத்திரம்தான் அவர் நமக்கு துணையும் கேடகமுமாய் இருப்பார். ஒருவேளை இந்த நாள் முழுதுமா நம்ம மனுஷங்களை நம்பி, நம்ம கூட இருக்கிறவங்களை நம்பி, நம்ம உறவினர்களை நம்பி இந்த நாளை நம்ம கழிக்க முடியாது. இந்த நாளை நம்ம கடந்து போக முடியாது. யாரை நம்பினா நம்ம இந்த நாளை கடந்து போக முடியும்னா கர்த்தரை நம்பினால் மாத்திரம்தான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரை யார் இந்த நாளில் நம்புகிறாங்களோ அவங்களுக்கு அவர் துணையும் கேடகமுமாய் இருக்கிறார். இந்த நாளிலும் கூட கர்த்தருக்கு பயப்படும் பொழுது, கர்த்தரையே நம்பும் பொழுது அவர் நமக்கு இந்த நாளிலே துணையும் கேடகமுமாய் இருக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இயேசுவின் நாமத்தினால அவர் துணையும் கேடகமுமாய் இருக்க போகிறார். ஆமென்.